பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுடைய எதிரிகள் தெரிந்தவர் அல்லது தெரியாதவர் என யாராக இருந்தாலும் அவர்களை மிக கடுமையாக பாதிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இதை ஆரம்பிக்கும் நாளானது அமாவாசை நாளாக இருந்து ஆரம்பித்து செய்ய வேண்டும். இதை செய்யக்கூடிய நபர்கள் முழு நம்பிக்கையுடனும் தாங்கள் எந்த விதத்திலும் தவறு செய்யாதவர்களுமாக இருந்தால் கண்டிப்பாக மிக விரைவாக நீங்கள் எதிரிக்கு நினைத்த கடுமையான பலன்கள் கிடைப்பதை கண்கூடாக பார்க்க முடியும். நீங்கள் தவறு செய்துவிட்டு அதனால் அவர்களை எதிரி என்று நினைத்து இதை தயவு செய்து செய்ய வேண்டாம் என ஆரம்பத்திலேயே சொல்லிவிடுகின்றோம். உங்களுடைய எதிரிகள் கடுமையாக பாதிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் முதல் ஆரம்பமானது அமாவாசை அன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் இதை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பானை அல்லது பழைய இரும்பு டப்பா ஒன்றை எடுத்துக்கொண்டு அதில் எதிரியின் பெயரை சொல்லி அமாவாசை அன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒரே ஒரு மிளகை எடுத்து அந்த டப்பாவிலோ அல்லது பழைய பானையிலேயோ போட்டு இறுக்கமாக மூடிவிட வேண்டும். அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இரண்டாவது நாளில் இரண்டு மிளகு, மூன்றாவது நாளில் மூன்று மிளகு என்று எதிரியின் பெயரை சொல்லி போட்டுக்கொண்டே வர வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்துவிட்டு ஒவ்வொரு நாளும் ஒன்று, முதல் நாளுக்கு ஒன்று, இரண்டாம் நாள் இரண்டு, மூன்றாம் நாள் மூன்று என்று மிளகின் எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். இவ்வாறு நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த பானையிலேயோ அல்லது இரும்பு டப்பாவிலோ போட்டு வைத்த மிளகுகளை நாற்பத்தெட்டாவது நாள் இரவு பதினோரு மணிக்கு மேல் எடுத்து அதனை புளிய மரம், வேப்ப மரம், புங்க மரம் இவற்றின் பட்டைகளை வைத்து ஒரு பானையில் தீ மூட்டி அந்த தீ நன்றாக எரியும் பொழுது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய மிளகு அத்தனையையும் கைகளால் எடுத்து தீயில் எதிரியின் பெயரை சொல்லிக்கொண்டே போட்டால் மட்டும் போதும். வேறு எந்த விதமான மந்திர பிரயோகமும் செய்ய வேண்டியதில்லை. மிக எளியமாய் மிக எளிமையாக செய்யக்கூடிய இந்த முறையினால் எதிரிகளுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். இதை நீங்கள் உங்கள் வீட்டிலேயே செய்யலாம். இதை செய்ய வாய்ப்பு இல்லாத நபர்களும் அல்லது எதிரிகளை வேறு விதத்தில் தண்டிக்க வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்களும் உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.